நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் VCK கட்சியினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் maalin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களம் அப்படின்றது ரொம்பவே பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணியில வந்து ஒரு பேச்சுவார்த்தைகள் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, மும்முரமா போயிட்டு இருக்கு. இதுல என்னன்னா திமுக கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு கூட்டணினா அது திமுக கூட்டணி தான் அப்படின்றத திமுகவும் கூட்டணி கட்சிகளும் திரும்ப திரும்ப சொன்னாலுமே அதுல ஏதோ பிரச்சனை இருக்கோ சிக்கல் இருக்கோ அப்படின்ற ஒரு பார்வையை வந்து ஏற்படுத்துறாங்க. அந்த வகையில இப்போ பாமக கட்சியெல்லாம் வந்து திமுக கூட்டணியில வரப்போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கடந்த 9 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மகத்தான 3 தேர்தலில் வெற்றி கண்ட கூட்டணி. தமிழ்நாட்டு அரசியலில் இப்படி ஒரு கூட்டணி தொடர்ந்து நீடிச்சது கிடையாது, குறிப்பாக இந்தியாவில் கூட சொல்லலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை பல்வேறு கட்சிகளோ இந்த கூட்டணிக்குள்ளே வர்றதை கூட்டணி கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு செய்வார். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடையும் பாரதிய ஜனதாவோடையும் கூட்டணி கிடையாதுன்றதை நாங்கள் தெள்ள தெளிவாக அழுத்தி சொல்கிறோம். அதை தாண்டி இந்த கூட்டணிக்குள்ள வேற கட்சிகள் வந்தால் அதை கூட்டணிக்குள்ள இருக்கும் தலைவர்கள் முடிவு செய்து அதற்கப்புறம் அறிவிப்பார் ஒழிய யூகத்துக்கெல்லாம் இப்போதே வந்து சொல்ல முடியும், பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் யூகம்தான். பாமக வருவாங்களா, ஓபிஎஸ் வருவாரா, எல்லாமே யூகத்தின் அடிப்படையெல்லாம் ஒழிய இன்னும் அதற்கான சமிக்கைக்குன்னா ஒப்புதல் கிடையாது.
ஒப்புதல் இல்லைனாலுமே இப்போ ஒருவேளை பாமக கட்சி வந்து யூகத்தின் அடிப்படையில பேசுற மாதிரியான கருத்துக்களா இருந்தாலும் பாமக திமுகவுல வந்தா VCK வந்து அந்த கூட்டணியில இருப்பாங்களா அப்படின்ற கேள்வி இருக்கே.
நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்றோம்ல. விடுதலை சிறுத்தை கட்சி பாரதிய ஜனதாவோடையும் பாமகவோடையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் பாட்டாளி மக்கள் சேர்க்க மாட்டார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, தலைவருக்கு இருக்கு. அதனாலதான் உறுதியாக சொல்றோம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் பணி செய்கிறோம், இந்த கூட்டணியில் தான் நாங்கள் வந்து பயணம் செய்கிறோம்னு சொல்றோம். எங்களுடைய இலக்கு வந்து 2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறணும். இங்கு சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது, சாதியவாதிகளுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நோக்கம்.
ஆனா கூட்டணி கட்சிகள்ல பல பேர் வந்து பாமக வந்து திமுக கூட்டணியில வரும்னு விரும்புறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கூட பாமக கட்சி வந்து திமுக கூட்டணிக்கு வரணும்னு விரும்புறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கே.
இல்ல, அவங்களுக்கு ஒரு தேவைகள் இருக்கும், கூட்டணி கட்சிக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைக்கு ஒரு கோட்பாடு உண்டு, ஒரு கொள்கை இருக்கு, புரியுதுங்களா? அதே செல்வப்பிரதன் என்ன சொன்னார்னா, நான் மரியாதை நிமித்தமா சந்தித்தேன்னு சொல்லிட்டார்ல. ஒரு மரியாதை நிமித்தமா சந்தித்தேன், அதனால வந்து அந்த கூட்டணிக்கான உறவு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அவரே அறிவிச்சிட்டாரு, நான் கூட்டணி பேரம் பேச போகவில்லைன்னு சொல்லிட்டாரு.
இல்ல, அந்த மக்களுக்காகவாவது இந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு பாமக கட்சி அந்த சமூக.
இல்ல, அது அவருடைய கருத்து, விடுதலை சிறுத்தையினுடைய கருத்து. விடுதலை சிறுத்தை அரசியல் என்பது பாமகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை தான். பாமகவே திமுக கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் வெளியேற சூழல் இருந்தால் வெளியேறே ஆகுவோம்.
ஆனால் அப்படி ஒரு சூழலை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தலைவர் தளபதி அவர்கள் எடுக்க மாட்டார்கள்.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்கள் நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கூட சந்திப்புலாம் நிகழ்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வரப்போறாரோ அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
இல்ல, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏல வெளியே வந்ததை விடுதலை சிறுத்தை வரவேற்கிறோம், தலைவரும் வரவேற்றிருக்காரு.
அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
என்னன்னா சனாதன சக்தி கையில் திராவிட இயக்கங்கள் விழுந்துடக்கூடாது, அவருடைய ஆசை பாசங்களுக்கு விழுந்துடக்கூடாது அப்படின்றதான் நாங்கள் அடிக்கடி சொல்றோம். அப்போ ஓபிஎஸ் வந்து திமுக கூட்டணி வந்தால் வரவேற்போம். ஏனென்றால் ஒரு திராவிட கட்சி சனாதன கையில் போய் விழுந்து அழிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணங்களுக்கு இருக்கு. அதான் ஓபிஎஸ் போன்றவர்கள் வந்தால் வரவேற்கலாம். ஆனால் ராமதாஸ் போன்றவர்கள் வரவேற்க முடியாது. ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய அனைத்து சாதிற்கான கூட்டமைப்பை உருவாக்கி சாதி அமைப்புகளை திரட்டினவரே ராமதாஸ் தான். பல காலங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை கேவலமாக பேசியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அவர் மகன் அன்புமணி ராமதாஸ். இன்றைக்கும் அன்புமணி என்ன சொல்றாரு? நாங்கள் திமுக கூட்டணி கிடையாது, அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லைன்னு தான் சொல்றாரு. மகன் ஒரு வழியும் அப்பா ஒரு வழியையும் ஒரு கட்சிக்குள்ள இருக்காங்க. ஒரு கட்சி தான், அப்பா ஒரு வழியை தேர்வு பண்றாரு, மகன் ஒரு வழியை தேர்வு பண்றாங்க. அப்ப அதை எப்படி நீங்க கூட்டணி சொல்ல முடியும்? புரியுதுங்களா? ஆனா அவங்களே குழப்பத்துல இருக்காங்க. நாங்க தெளிவா இருக்கோம். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர்கள் ரொம்ப தெளிவா நிதானமா இருக்கோம்.
இந்த வாட்டி நீங்க கேட்கக்கூடிய சீட்ஸை வந்து திமுகவுல இருந்து பெற முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கா சார்? திமுக வந்து அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. கட்டாயம் நாங்க வந்து கூடுதல் தொகுதிகள் கேட்டு பெறுவோம். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு ஒரு பேர் எழுச்சியா இருக்கு. புரியுதுங்களா? 25 ஆண்டுகள் தேர்தல் பாதையில் இருந்திருக்கோம். இந்த 25 ஆண்டுகள் தேர்தல் பாதையில் நாங்கள் மெல்ல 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 அங்குல அங்குலமும் வளர்ந்திருக்கோம். அப்ப எங்களுடைய எழுச்சி என்பது இன்னைக்கு மக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான இயக்கம் கட்சி என்று இருந்த விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமான ஒரு பேர் இயக்கம் என்ற நம்பிக்கையை உருவாக்கியிருக்கோம். ஆகையால நாங்கள் எண்ணிக்கையை கூட கேட்போம். ஏனென்றால் பொது சமூகம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஏற்றுக்கொண்டுட்டாங்க, கொண்டாடுறாங்க.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில வந்திருக்கிறாரு இல்லையா சார் என்டிஏ கூட்டணியில, அது வந்து என்ன காரணமா இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இப்போ வந்து திமுக கூட்டணியில வராரா இல்ல விஜய் கூட போறாரான்ற பார்வையெல்லாம் இருக்கு.
பெரிய காரணம் ஒண்ணும் கிடையாது. பெரிய அவங்களுக்கெல்லாம் பெரிய நோக்கம் கொள்கையெல்லாம் கிடையாதுமா. நீங்க அவர் திமுக கூட்டணி கூட வந்தாலும் நான் என்ன சொன்னா, வெறும் அதிகார போட்டி மட்டும் கூடாது, அதிகார பதவி வெறி மட்டும் கூடாது. இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த சமூகத்திற்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னு இருக்குல்ல. தமிழ் சமூகத்துக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? புரியுதுங்களா? அப்ப தமிழ் சமூகத்துக்கு, தமிழக மக்களுக்கு நீங்க ஒன்றும் பண்ணாம வெறும் அதிகார பதவி வெறிக்காக மட்டும்
VCK என்ன பண்ணாங்க சார்?
என்னமா
VCK என்ன பண்ணாங்க மக்களுக்காக சொல்லுங்கன்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டு அரசியலில் விளிம்பு நிலை மக்களை இன்னைக்கு அதிகார பயன்படுத்தியிருக்கோம். விடுதலை சிறுத்தை வரலாற்றுல 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தை வெற்றி பெற்றிருக்கோம். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தை வெற்றி பெற்றிருக்கோம். 1000த்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் சொந்த சின்னத்தை வெற்றி பெற்றிருக்கோம். கடலூர்ல ஒரு துணை மேயர் இருக்கும். புரியுதுங்களா? இன்றைக்கு தமிழகம் முழுக்க 234 சட்டமன்ற தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் தீர்மான சக்தியா இருக்கும். மக்களுக்கான அடிப்படை அன்றாட பிரச்சனைகளை கலெக்டர் அலுவலகங்கள், காவல்துறை அலுவலகங்கள்ல இன்றைக்கு மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம். எளிய மக்களுக்காக களத்தில் நிற்கிறோம். இன்றைக்கும் ஆணவ படுகொலைகள், சாதிய வன்கொடுமை படுகொலைகளுக்கு தமிழ்நாட்டுல எந்த கட்சியாவது போயிருக்குமா? விடுதலை சிறுத்தை முதன்மையா நிற்கிறோம், களத்தில் நிற்கிறோம். ஆணவ படுகொலையா இருக்கட்டும், அது சாதிய படுகொலையா இருக்கட்டும், அனைத்துக்குமே களத்தில் வேலை செய்யறோம். இப்ப விடுதலை சிறுத்தை என்ன செஞ்சுன்னு கேக்குறீங்க? இன்றைக்கு தம்பி நெல்லையில
இல்ல சார், இந்த கேள்விகள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையினாலதான் கேட்கிறேன்.
இல்ல, அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் விடுதலை சிறுத்தைகள் செய்யாத சாதனையை எந்த அரசியல் கட்சியும் செய்யல. நாங்கள் எங்களுடைய அரசியல் கோட்பாடாக சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை வச்சிருக்கோம். இங்க எத்தனை
ஆனா விசிகவை வந்து திமுக வந்து நிறைய இடங்கள்ல ஒடுக்குறாங்க, கொடியை கூட வந்து நடவிட மாட்டாங்க. அப்படின்றப்பட்ட சூழல்ல VCK வந்து திமுகவுல இருந்து வெளியில வந்து செயல்படலாமே, இவ்வளவு தூரம் செய்யறாங்க அப்படின்றப்போ அதுக்கான ஆதரவு மக்கள் கொடுப்பாங்கல்ல அப்படின்லாம் சொல்றாங்களே.
இல்லை இல்லை, இங்க எப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில இருந்து வெளியே வரணும் அப்படின்ற பார்வை தவறான பார்வை.
ம். ம். ம்.
நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு விடுதலை சிறுத்தைகள் உருவாக்குன ஒரு கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் ஒரு அதிகாரத்துல திமுக அரசை ஒன்று நிப்பாட்டியிருக்கோம். இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கிற ஒரு அரசோட நாங்கள் ஒரு நட்புறவோடு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அரசின் நடவடிக்கைகள், காவல்துறை நடவடிக்கைகள், இங்க இருக்கிற நிர்வாகத்துடைய நடவடிக்கைகளை தவறை சுட்டி காட்டுகின்ற ஒரு பேர் இயக்கமா இருக்கும். நாங்க ஒன்றும் ஜால்ரா போடுற அரசியல் கட்சி கிடையாது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்ச கட்சிகளுடைய நிலை என்ன இருக்கு? எங்க இருக்காங்க? யாருமே காணாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இந்த 25 ஆண்டுகள் தேர்தல் அரசியல்ல, 10 ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு களத்துல 35 ஆண்டுகளாக மக்கள்கிட்ட வீரியம் இருக்கனால எந்த பின்புலம் இல்லாமல் இந்த அதிகாரத்தை நோக்கி சமூகத்தை நகர்த்திக்கிட்டு இருக்கோம். ஒரு அதிகாரமிக்க சமூகமா உருவாக்கி இருக்கோம்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் அடுத்த தலைமுறையை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம். அதிகாரமிக்க சமூகமாக மாத்த நினைக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ அதை இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. தந்தை பெரியார் என்ன கனவு கண்டாரோ அதை நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ தொடர்ந்து சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசாங்கத்தினுடைய இதுலதான் வந்து தொடர்ந்து தலித் மக்கள் வந்து வன்கொடுமைகளுக்கு ஆளாகிறாங்கன்னு சொல்லி நீலம் பண்பாட்டு மையம்லாம் தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க, விசிகாவும் குரல் கொடுக்குறாங்க. ஆனா இருந்தாலுமே வந்து இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்தின் கீழே கட்டுப்படுத்த முடியலையோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
எந்த அரசாலும் கட்டுப்படுத்த முடியாதுமா.
ம்.
நாளைக்கு விடுதலை சிறுத்தைகளே அதிகாரத்துக்கு வந்தாலும் இங்க சாதிய பார்வை இருக்கதான் செய்யும். சாதி என்பது மூளையில் படிந்திருக்கிற மிகப்பெரிய மனநோய், ஒரு அழுக்கு. அந்த அழுக்கை இங்கு மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தனும் அதை தொடச்செறியாம எதையும் அகற்ற முடியாது. இப்ப என் மூளையில சாதி இருந்தா அந்த சாதி அழுக்க நான் தான் கழுவணும்.
அந்த சீர்திருத்தங்கள் எல்லாம் வந்து திமுக வந்து செய்யறாங்கன்னு நம்புறீங்களா சார்? இப்ப இருக்கக்கூடிய அரசு
அரசே செஞ்சாலும் இங்க செய்ய முடியாதுமா. ஏன்னா அதிகாரத்துல இருக்க எல்லாருமே சாதியவாதியா இருக்கான், நிர்வாகத்துல இருக்க எல்லாருமே சாதியவாதியா இருக்கான், உயர் பதவியில் இருக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு சாதிய மனநோய் இருக்கு. இல்லை என்றால் நீ கவினுடைய படுகொலை நடந்திருக்குமா? அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்க மாட்டாங்களா? ஒரு வாரமா பிரச்சனை ஆகுது. காசி பாண்டியன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவனை கூட்டு மிரட்டுறாரு, அவங்க அப்பா கூட்டு மிரட்டுறாரு. மீண்டும் ஏன் கொலை நடக்குது? கொலையினாலும் கொடூரமான கொலை. நேரடியா பார்த்தனாலும் சொல்றேன், முகம் சிதைந்து உரு குலைந்து இருக்கு அந்த முகமே, முகத்தை ஒட்ட வைக்க முடியல. அப்படி ஒரு படுகொலை ஆணவ படுகொலை நடந்திருக்கு. யாரு பார்த்தா? யாரு பார்த்தா?
நேரடியாக நீங்க போயிருந்தீங்களே சார், அந்த சூழல் எப்படி இருந்தது?
பதட்டமா இருக்கு இன்னைக்கு வரைக்கும் நெல்லை. இன்றைக்கு வரைக்கும் அந்த அது வந்து என்ன சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு படித்த இளைஞனுக்கு இந்த நிலை என்றால் சாமானிய மக்கள் எப்படி இருப்பாங்க? அன்றாங்க கட்சி வறுமையில் இருக்க எப்படி இருப்பான்? காதலிக்க தப்பா? காதல் தப்பா? காதல் என்ன என்னைக்கா தோன்றுச்சு? இந்த சமூக மனித குலம் என்னைக்கு தோன்றுச்சோ அன்னைக்கு காதல் தோன்றுனது. அப்ப இதை வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் பூதகரமாக கொண்டு போய் ஒரு கொலை வெறி தாக்குதல் பண்ற அளவுக்கு போகுதுன்னா, படிச்ச ரெண்டு பேர் அம்மா அப்பா அரசு பதவியில இருக்காங்க, காவல்துறை பதவியில இருக்காங்க. அந்த பையன் அருவா எடுக்கிறான். சாதாரண விவசாய கூலியா இருக்கிற கவின் அப்பா அம்மாவுடைய பிள்ளை 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான் கவின். புரியுதுங்களா? அப்ப அரசு பதவியில இருக்கிற அதிகாரத்துல இருக்கிற ஒருவனை கொலைகாரன் அந்த சமூகம் மாத்திருக்குல்ல, அது யார் காரணம்? தனி மனிதனுடைய ஒழுக்கம் இல்லாதானே பிள்ளைகளை சொல்லி கொடுத்து வளர்க்கணும்ல. அப்ப இது வந்து அரசு
அப்ப இது அரசாங்கம் வந்து இதுக்கு பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்ல வரீங்க.
இல்ல, அரச குற்றச்சாட்டுல இது பெருசாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அரசு கவனத்துல கொள்ளணும். இப்ப நாங்க ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றோம். அந்த மாதிரி அரசு சட்டம் கொண்டு வந்து இது போன்ற சம்பவங்களை ஒடுக்கணுங்கிறோம்.
கொண்டு வரதுக்கான நடைமுறைகள் வந்து இப்போ எடுக்கப்பட்டுட்டு இருக்கா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
எடுக்கிறன்னு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம் இருக்காங்க, எடுக்கணுங்கிறோம்.
அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி VCK கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இதை குறித்து பேசுவதற்காகவே. அதுக்கு எத்தனை பேர் இசைந்து வருவாங்கன்னு நம்புறீங்க சார்?
இங்க அரசியல் கட்சியில இருக்க எல்லாருமே சாதிய மனநோயில இருக்காங்கம்மா, புரியுங்களா? அவன் பாதிக்கப்பட்ட நமக்கு என்ன மனநிலை இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் எந்த யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல இருந்து குரல் கொடுக்கிற கட்சியாக தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கார், விடுதலை சிறுத்தைகள் இருக்கும். ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு கள்ளக்குறிச்சியில பள்ளியில கற்பழிச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த குழந்தைக்கு ஆதரவா இங்க யாரும் நிக்கல. ஆனால் விடுதலை சிறுத்தை களத்துல நின்று அதற்கான ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி அதற்கான நீதியை பெற்றுத் தருவதற்கான போராட்டங்களை வழிமுறை பண்ணோம். இன்றைக்கு அந்த வழக்கு என்ன இருக்கு?
ஆகையால் எங்களுடைய நோக்கம் போராடுறது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது. ஆனால் அரசு அது கவனத்தை சொல்லணும், நம்ம என்ன செய்ய முடியும்? இங்க ஆளுகின்ற எந்த அரசா இருக்கலாம், அது காங்கிரஸா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், அதிமுக திமுகவா இருக்கலாம். இங்க ஆளுகின்ற அரசு அத்தனையுமே மக்கள் விஷயத்தில் கவனம் செலுத்தணும்னு நாங்க சொல்றோம்.
ஆனா செலுத்தாத போது கூட்டணியில இருக்கிற போது அதை அந்த பயனளிக்கலையோ அப்படின்ற ஒரு
வருத்தம் இருக்கு, வருத்தம் இருக்கு. பெண்ணை போடல் வருத்தம் இருக்கு. வேங்க வயல்ல அப்படி விட்டாங்க, வேங்க வயல்ல மலத்தை கலந்தவனே குற்றவாளி, மலத்தை கலந்ததை பார்த்து சொன்னவனே குற்றவாளி ஆக்கிட்டாங்க. அவன் தான் போய் பார்க்கறான், மேலே ஏறி மலம் உள்ள கலந்துருக்கு அப்படின்னு அவன் தான் போட்டோ எடுக்கிறான், அவனையே குற்றவாளி ஆக்குறாங்க. ஆனா மலத்தை கலந்த மீது வழக்கு கிடையாது. அதே மாதிரி தான் கவின் படுகொலை, அதே மாதிரி தான் சின்னத்துறை பள்ளி மாணவன் சின்னத்துறை படுகொலை, தேவேந்திரராஜா படுகொலை, வெட்டி அச்சுறுத்தல், இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட பட்டியலின இளைஞர்கள் மீது தாக்குதல் என்பது சர்வசாதாரண உருவாயிருச்சு. பாதுகாப்பே இல்லை.
இப்ப கவினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா என்ன நடந்துட்டு இருக்கு சார்? ஏன்னா நீங்க வந்து கவினுடைய பெற்றோரும் சரி எல்லாருமே வந்து அவங்களுடைய அம்மாவுமே வந்து கைது செய்யப்படணும், சுர்ஜித்துடைய அம்மாவுமேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் வந்து கைது செய்யப்படல. அப்போ இதை எப்படி எடுத்துக்க போறீங்க?
இல்ல, அங்க நெல்லை மாவட்டத்தில் இருக்க உளவுத்துறை காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் ஒரு சிலர் வந்து அவங்க குடும்பத்துக்கு ஆதரவா இருக்காங்க, சுர்ஜித்தோட அப்பா அம்மாவுக்கு ஆதரவா இருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிறதுனால காவல்துறை ஒத்துழைக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் அரசு வந்து இப்ப சிபிசிஐடி விசாரணை கொண்டு போயிருக்காங்க. அதை முழுமையா விசாரிச்சு அவங்க அம்மா மேலே வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா தன்னுடைய பிள்ளையை ஒழுங்காக வளர்த்திருந்தா அவன் கொலைகாரன் மாறிப்பானா? ஆயிருக்க மாட்டான். அப்ப அவங்க அம்மா மீது அப்பா வழக்கு போடணும். இந்த கொலைக்கு யார் காரணம்? ஏன்னா அந்த சுர்ஜித்துடைய மாமா வந்து சொல்றாரு, ஏற்கனவே கூப்பிட்டு கவினை எச்சரிச்சான், கவினை கண்டிச்சோன்னு சொல்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப ஏற்கனவே கண்டிச்சீங்க, சத்தம் போட்டீங்கன்னா அதை ஏன் ஒரு காவல்துறை புகாரா கொடுத்து கண்டிக்கல? அப்படி செஞ்சிருக்கலாம்ல நீங்க, ஏன் புகார் கொடுக்கல? சுபாஷினி என்ன சொல்லுது, இந்த பொண்ணு வந்து இப்போ வந்துட்டு எனக்கும் அவனுக்கான உறவு வந்து வெளியே சொல்ல முடியாதுங்குது. அப்ப யாருடைய தூண்டுதல் இப்படி பேசுது? புரியுதுங்களா? நாங்க என்ன சொல்றோம்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நிற்பதுதான் நீதி, நியாயம். அதை நிற்காத அரசியல் கட்சிகளோ அதிகார வர்க்கங்களோ இந்த மக்கள் ஒரு நாள் கையெடுக்கப்படுவார்கள்.
சார், இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய கொள்கையில வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் கவினுடைய இதுக்கு எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல, வீட்டுக்கு போகல அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள், மக்களுடைய எதிர்பார்ப்பு இருந்தும் அதை வந்து செய்யலையோ அப்படின்ற ஒரு அவர் மேல வந்து ஒரு புகார் மாதிரி ஆயிப்போச்சு. சோ அதை அவருடைய நடவடிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அவர் ஒரு நடிகர்மா, நீ அப்படிதான் பாக்கணும். ஒரு நடிகர், ஒரு திரைப்பட நடிகர், திரைப்படத்துல வந்து 10 பேர் அடிக்கலாம், 100 பேரை சண்டை போடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் சாதாரண களத்துக்கு வந்தால் ஒரு சாதாரண மனிதர் வருது, அவராலெல்லாம் எதிர்கொள்ள முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி நெல்லையில் 27க்கு பிறகு 31ஆம் தேதி பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கார். பல்வேறு எதிர்ப்புகள், மறைமுகமாக எதிர்ப்புகள்.
போராட்டம் நடத்துவதற்கு
நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு. ஆனால் மீறி நடத்தணும்ல. இப்ப விஜய் ஏன் நடத்த மாட்டாருன்னா, இங்க தேர்தல் கணக்கு போடுறாங்க. இந்த சமூகத்துக்கு ஆதரவா போய் களத்தில் நின்றோம்னா ஓட்டு போட மாட்டாங்க. புரியுதுங்களா? வந்து இவங்களை போய் ஆதரவு அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. அந்த மனநிலையே தப்புங்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வட மாவட்டங்களை சிதம்பரம் தொகுதியில் நிற்கும் போது 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வன்னியர் மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். புரியுதுங்களா? 1 லட்சத்துக்கு மேல வன்னியர் மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். பிள்ளமார், செட்டியார், கோனாறு, நாடாறு, இஸ்லாமியர், கிறிஸ்துவர் ஓட்டு போட்டிருக்காங்க. இது ஏன் சொல்றேன்னா, பொது சமூகம் உங்களை ஏற்றுக்கொள்ளும். நீங்கள் எல்லோருக்குமான தலைவராக உருவாகணும்னா எல்லோருக்குமான விஷயத்தை நீங்க பேசணும். யார் பாதிக்கப்பட்டாலும் நீங்க பேசணும். இப்ப விஜய் அவர்களுக்கெல்லாம் வந்துட்டு தேர்தல் அரசியல் பத்தியும் தெரியாது, இந்த களத்தை பத்தியும் தெரியாது. அவர் ஒரு திரைப்பட நடிகர். சினிமாவில் 10 பேர் அடிக்கலாம், ஃபைட் பண்ணலாம், தாவி தாவி அடிக்கலாம். இது மக்கள் களம். மக்கள்கிட்ட வேலை செய்யறதுக்கு முதல் மக்களை படிக்கணும், அப்புறம் தான் அரசியலுக்கு வரணும்.
ஓகே. இப்போ விசிக கட்சியின் மாநாட்டுல கூட வந்து வேடன் அவர்கள் பத்தி பேசியிருந்தாங்க. வேடன் அவர்கள் கூட வீடியோ கால்ல எல்லாம் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. வேடன் அவர்கள் மேல வந்து இப்போ ஒரு பாலியல் புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மருத்துவரை வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமை செஞ்சுட்டாருன்ற மாதிரியான புகாரானது வேடன் அவர்கள் மேல எழுப்பப்பட்டு இணையதளங்கள் ஃபுல்லாவே அதை பத்தி ஒரு பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு குற்றச்சாட்டை பத்தி நீங்க என்ன கருதுறீங்க சார்?
முழுக்க முழுக்க பட்டியலின இளைஞர்கள் இன்றைக்கு அரசியல் ரீதியாகவும் அறிவு சார்ந்த தளத்திலும் பேசும்போது, பயணிக்கும் போது சில அரசுக்கு எதிராகவோ இல்லை ஆளுகின்ற அதிகார வர்க்கத்துக்கு எதிராகவோ ஒரு பாடலோ ஒரு கட்டுரையோ ஒரு கவிதையோ எது சொன்னாலுமே அந்த இளைஞரை குறிவைத்து தாக்கப்படுகிற சூழல் இன்னைக்கு நடக்குது. இந்த மருத்துவருடைய பாலியல் வழக்கு என்பது அவருக்கும் அந்த மருத்துவருக்கும் பழக்கம் இருந்திருக்கு. இது உண்மை, புரியுதுங்களா? அதே வேடன் மீது எதையும் கஞ்சா போதைப் பொருள் வச்சிருந்தாருன்னு வழக்கு போட்டிருக்காங்க, வச்சிருக்காங்க. அப்ப ஒரு ஒரு புரட்சிகரமா இந்த சமூகத்தை சிந்திக்கிற இளைஞன் மீது, ஒரு பாடகர் மீது தொடர்ந்து அபண்டமான அவதூறு குற்றச்சாட்டுகளை பரப்பி அவனை இந்த அரசியல் களத்துல அப்புறப்படுத்துற வேலை செய்யுது.
அப்போ சீமான் அவர்களுக்கு வந்து இப்போ விஜயலட்சுமி அவர்களை வச்சு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரிதான் வந்து வேடன் அவர்களும். அப்போ சீமான் அவர்கள் வந்து பழக்கப்பட்டிருக்கிறாரு, விஜயலட்சுமி அவர்கள் வந்து காதலிச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அந்த மாதிரி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே.
ஏமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, சீமான் கல்யாணம் பண்ணார்ல, அப்ப விஜயலட்சுமி எங்க போனாங்க?
ம் ம்
சீமான் திருமணம் பண்ணி தெரியாம திருமணம் பண்ணாரு, தெரிஞ்சுதானே மக்கள் மத்திய திருமணம் பண்ணாரு.
ம்
அந்த மேடைக்கு எல்லா தலைவரும் போனாங்கல்ல. நான் சீமான் வக்காலத்து வாங்கல, நியாயம் பேசுறேன்.
ம்.
அப்ப எங்க போனீங்க நீங்க? நீங்க போய் உண்ணாவிரதம் சண்டை போட வேண்டியதானே அந்த மேடைக்கிட்ட போய்? உங்களுக்கு நியாய நீதி வேணும்னா நீங்க கேட்க வேண்டியதானே?
அப்போ இப்போ அவங்க வேற யாரோ ஒரு தூண்டுதலின் பேர்ல வந்து சொல்றாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல தூண்டுதல் இல்லம்மா. நீங்க ஒரு விஷயம் எப்பயுமே வந்துட்டு பின்னாடி யோசிக்கிற முன்னாடி யோசிங்கன்னு சொல்றேன்.
ம்.
அது யாரா இருந்தாலும் இருக்கட்டும். நீங்க
பாதிக்கப்பட்டிருக்கேன்னு வந்து சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து நீங்க ஏன் அப்ப சொல்ல இப்ப சொல்லலன்ற கேள்வி வைக்க முடியுமா? இல்ல பாதிக்கப்பட்டிருக்கீங்க உங்களுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லணுமா?
ஏமா, அவரு ஒரு தலைவரா வளர்ந்து போறாரு. ஒரு தலைவரா வளர்ந்து போற மீது ஒரு குற்றச்சாட்டுங்கிறது எல்லாரும் சொல்ற குற்றச்சாட்டை நீங்க சொல்ல முடியாது. விஜயலட்சுமிக்கும் அவருக்கும் தொடர்புன்னு அவரே சொல்றாரு, சீமானே சொல்றாரு, புரியுதுங்களா? அவரே அவன் பழகுனே பேசுனேன்னு சொல்றாரு. இது சாதாரண விஷயம் மாறி போச்சு இன்னைக்கு. ஆனா வேடன் அப்படி கிடையாது. வேடனை வந்து இந்த களத்துல இருந்து அப்புறப்படுத்த நினைக்கிறாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? சோசியல் மீடியால வேடனை பத்தி தவறான பதிவு போடுற யாருன்னு பாருங்க, புரியுதுங்களா? முதலாளிகள், அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்க போடுறாங்க. அப்போ ஒரு இடதுசாரி சிந்தனையோட ஒரு மார்க்சிய சிந்தனையோட ஒருத்தன் வந்து பேசும்போது அவனை குற்றச்சாட்டு என்ன சொல்லுவாங்க? இன்றைக்கு ஒரு பெண் வந்து இந்த சமூகத்துல களத்துல நின்று ரொம்ப தாட்டியமா வீரியமா பேசுனா அந்த பொண்ணுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அடங்காதவ, திமிர்த்தனத்தோட இருக்கா அப்படின்ற ஒரு சொல்லு இருக்கு. ரொம்ப போனா கொச்சைப்படுத்தி பேசுவாங்க. இதுதான் சமூகத்துல யதார்த்தம். இன்றைக்கும் ஆந்திரா போன்ற பீகார் போன்ற மாநிலங்கள நக்சல் பாரி இயக்கத்துல பெண்கள் இருக்காங்க, களத்தில் நிற்கிறாங்க, தியாகம் பண்றாங்க, அர்ப்பணிக்கிறாங்க. அங்குள்ள நக்சல் பாரிகளை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா அங்குள்ள நக்சல் பாரிக்கு என்ன கொடுக்குறாங்க? பெண்ணை கடத்தி போய் திருமணம் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லுது, இங்க நடக்குது. ஆக நாம் என்ன சொல்லணும்னா, சமூகத்தில் மாற்றம் வரணும்னா முதல்ல சில ஒழுக்கத்தை நம்மளும் பயன்படுத்திக்கணும். ஒழுக்கமா இருக்கணும், சில விஷயங்களை தவறு நடக்கக்கூடாது, திருத்திக்கணும். நம்மளுடைய தவறான நடவடிக்கை கூட மாத்திக்கணும், தப்பு கிடையாது, மாத்திக்கணும். அது திருத்தினால் தவறே கிடையாது. தவறை ஒப்புக்கொண்டுட்டு நான் திருத்திறேன்னு சொன்னாலும் அது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் நீங்க தவறே செய்யாதவனை தண்டிப்பது எந்த நியாயம்? வேடனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பழக்கம் இருக்கலாம், தொடர்பு இருக்கலாம், பேசியிருக்கலாம். அதுக்காண்டி பாலியல் வழக்குங்கிறது எவ்வளவு தப்பு?
ஆனா அவங்க இந்த பெண் வந்து குற்றம் சாட்டு வைக்கும் போது நம்ம எப்படி அதை நிராகரிக்க முடியும்?
நான் ஒரு பெண் புகார் கொடுக்குது, அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கிற மணல் பேசல, இன்னைக்கு கொடுக்க வேண்டிய தேவை என்னன்னு பேசுறேன். வேடன் மீது இன்னைக்கு நீ கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? வேடன் கொடுக்க சொல்லி யார் உங்களுக்கு தூண்டுறா? புரியுதா உங்களுக்கு? அப்ப வேடன் வந்து இந்த சமூகத்தில் நடக்க வேண்டிய அநீதிக்கு எதிராக பேசுறாப்புல, பாடுறாப்புல.
இப்போ வேடன் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து தமிழகம் வரப்போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஏற்கனவே வந்திருந்தது. அது சாத்தியம் இருக்கா சார்? அவருடைய கான்சர்ட்லாம் வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே.
இல்லை, இப்போதைக்கு அப்படி ஒன்றும் கிடையாது. ஆனா வந்தாலும் வரலாம். ஏன்னா வந்து அவர்கிட்ட ஒரு அனுமதி கேட்டிருந்தாங்க. அவர் நேரில் சந்திச்சு கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர் பேசியிருக்காங்க. அவர் வரேன்னு சொல்லியிருந்தாரு. இன்னும் 10-15 நாள் இருக்குல்ல, பார்ப்போம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.